ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
பாடல் எண் 1112. கட்டமுறு நோய் என துவங்கும் பொது திருப்புகழ், கேதாரகௌள ராகம், ஆதிதாளம்.
கட்டமுறு நோய் தீமை இட்ட குடில் மாமாய கட்டுவிடுமோர் காலம் அளவாவே. கட்டமுறு நோய் தீமை இட்ட குடில் மாமாய கட்டுவிடுமோர் காலம் அளவாவே. கத்த உறவோர் பால தத்தை சிறிவார் வாழ்வு கற்பு நெறிதான் மாய உயர்கால. உறவோர் பால தத்தை செறிவார் வாழ்வு கற்பு நெறிதான் மாய உயர்கால. கால இட்ட ஒரு தூதாளு முட்ட வினையால் மூடி இட்ட விதியே ஆவி இழவாமுள். இட்ட ஒரு தூதாடு முட்ட வினையால் மூடி இட்ட விதியே ஆவி இழவாமுள். எத்தி உனை நாள்தோறும் முத்தமிழினால் போத இட்ட வினிதோடார நினைவாயே. முத்தமிழினால் போத இட்ட வினிதோடார நினைவாயே. எத்தி உனை நாள்தோறும் முத்தமிழினால் போத இட்டமினிதோடார நினைவாயே. எத்தி உனை நாள்தோறும் முத்தமிழினால் போத இட்டமினிதோடார நினைவாயே. துட்டரென ஏழ்பாறு முட்ட பிணையார் சூரர் தொக்கில் நெடுமாமார்பு தொலையாக. துட்டரென ஏழ்பாறு முட்ட பிணையார் சூரர் தொக்கில் நெடுமாமார்பு தொலையாக. தொட்ட வடிவேல் நட்டமிடுவார் பால சுத்த தமிழ ஞான முருகோனே. நட்டமிடுவார் பால சுத்த தமிழ ஞான முருகோனே. மட்டுமறை நாள் வேதம் இட்ட பலர் போல் மேவ மத்த மயில் மீதேறி வருநாளை. இட்ட மலர் போல் மேவ மத்த மயில் மீதேறி வருநாளை. ஆளை வைத்த நிதி போல் நாடி நித்தம் அடியார் வாழ வைத்தபடி மாறாத பெருமாளே. நித்தம் அடியார் வாழ வைத்தபடி மாறாத பெருமாளே. எத்தி உனை நாள்தோறும் முத்தமிழினால் போத இட்டமினிதோடார நினைவாயே. எத்தி உனை நாள்தோறும்
முத்தமிழினால் போத
நினைவாயே. நாளை வைத்த நிதி போல் நாடி நித்தம் அடியார் வாழ வைத்தபடி மாறாத பெருமாளே. நிதி போல் நாடி நித்தமடியார் வாழ வைத்தபடி மாறாத பெருமாளே.
பாடல் எண் 1112. கட்டமுறு நோய் என துவங்கும் பொது திருப்புகழ். கட்டமுறு நோய் தீமையிட்ட குடில் மாமாய கட்டுவிடும் ஓர் காலம் அளவாவே. கஷ்டத்தை தருகின்ற நோய்களும் பிற கெடுதிகளும் அல்லது நோயாகிய கெடுதி அமைந்துள்ள குடிசையாகிய இந்த உடல் மகா மாயையாகிய பிரபஞ்ச மாயையின் பந்தத்தை விடுகின்ற காலத்தை, உயிர் போகும் சமயத்தை அளவா அளந்து தெரிந்து கொண்டு கத்த உறவோர் பாலர் தத்தை செறிவார் வாழ்வு கற்பு நெறிதான் மாய உயர்காலன். கத்த உறவோர் பாலர், உறவோர் பாலர் கத்த சுற்றத்தாரும் குழந்தைகளும் கூச்சலிட்டு அழ, தத்தை செறிவார் வாழ்வு ஆபத்துக்குடன் நிறைந்த நீண்ட வாழ்க்கையும் அந்த வாழ்க்கையிலே கற்பு நெறி ஒழுக்கத்துடன் சென்ற வழியும் மாய அழியும்படி பெரிய காலன் யமன் இட்ட ஒரு தூதாளும் முட்ட வினையால் மூடி இட்ட விதியே ஆவி இழவாமுன். அனுப்பின ஒரு தூதர்களும் வந்து முட்ட தாக்க வினைகளாலே மூடப்பட்டு அதன்படி ஏற்பட்ட விதியே விதியின்படியே ஆவி உயிரை இழப்பதன் முன்பாக எத்தி உன்னை நாள்தோறும் முத்தமிழினால் ஓத இஷ்டமினிதோடு ஆற நினைவாயே. எத்தி உன்னை ஏத்திப் போற்றி தினந்தோறும் இயல் இசை நாடகம் எனப்பட்ட மூன்று தமிழ் நூல் வகைகளாலும் உன்னை ஓதி போற்றி துதிக்க இஷ்டம் இனிது ஓட இஷ்டத்துடனும் மகிழ்ச்சியுடனும் ஆற நன்றாக நீ நினைந்து அருளுவாயாக. துஷ்டரென ஏழ்பாறு முட்ட வினையாள் சூரர் தொக்கில் நெடுமாமார்பு தொலையாக. துஷ்டர்கள் பொல்லாதவர்கள் என்று ஏழு உலகத்தவர்களும் முட்ட வேதனையுற்று கூறும்படி வினையாள் தங்கள் தொழிலை நடத்தின அல்லது ஏழ்பாரும் துட்டரென ஏழுலகத்தவர்களும் இவர்கள் துஷ்டர்கள் என்று கூறும்படியாக வினை முட்ட ஆள் எல்லா தொழில்களையும் செய்து வந்த சூரர் அசுரர் படை வீரர்களின் தொக்கில் உடல் தோல் கொண்ட அகன்ற மார்பிடம் தொலையாகும்படி தொட்ட வடிவேல் வீர நட்டமிடுவார் பால சுத்த தமிழார் ஞான முருகோனே. செலுத்தின கூறிய வேலேந்திய வீரனே, நடனம் புரியும் நடராஜ பெருமானது குழந்தையே, வடிகட்டின சுத்த தமிழிரம்பத் தெரிந்த ஞானனே முருகனே அல்லது ஞானமுள்ள முருகனே அல்லது ஞானசம்பந்த இளையோனே, மட்டு மறை நால் வேத நிட்ட மலர்போல் மேவ மத்த மயில் மீதேறு வரு நாளை. மட்டு நறுமணம் கொண்ட மறை தாமரையிலே வீற்றிருப்பவனும் நால் வேதங்கள் ரிக் யஜுர் சாமம் அதர்வணம் எனப்படும் நான்கு வேதங்களை ஓதும் வேதன் பிரம்மனுக்கு இஷ்டமான மலராகிய தாமரை போல மேவ அமையும்படி பத்மாசனம் பொருந்தும்படி பத்மாசனத்திலே மத்த மயில் மீது செருக்குற்ற களிப்புற்ற மயில் மேல் நீ ஏறி வரும் நாளை அந்த நாளை வைத்த நிதி போல் நாடி நித்தமடியார் வாழ வைத்தபடி மாறாத பெருமாளே. தாங்கள் சேமித்து வைத்துள்ள பொக்கிஷம் பிக்சட் டிபாசிட் இதுவே என்று விரும்பி நின்று நாள்தோறும் அடியார்கள் வாழும்படி வைத்த கருணைத்திறம் நீங்காத பெருமாளே, உன்னை ஏத்தி போற்றி தினம்தோறும் இயலிசை நாடகம் எனப்பட்ட முத்தமிழ் நூல்வகையாலும் உன்னை இஷ்டத்துடனும் மகிழ்ச்சியுடனும் நான் போற்றி துதிக்க நீ நன்றாக நினைந்து அருளுவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.